The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
என்னோட நேரடி விவாதத்துக்கு தயாருன்னு ராகுல் கேட்கிறாரு. Modi ஏன் வரமாட்டார்?
விவாதத்துக்கு தயாரானா பார்லிமெண்ட்ல விவாதம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்றாங்களே.
இல்லை, 1 to 1 ஒரு ஸ்டேஜில் நீங்கள் நாங்களும் பேசுவோம் வாங்க அப்படின்னு ராகுல் கூப்பிட்றாரு. Modi ஏன் வரமாட்டார்?
எதுக்கு? அதாவது அப்படி கூப்பிட முடியாதுல்ல, புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு இல்லையா? மோடிஜி அவர்கள் வந்து அம்பானி அதானி பற்றி பேசுறதை ஏன் ராகுல் நிறுத்திக்கிட்டாருன்னு கேள்வி கேட்டார்.
அவர் பேசிட்டு தானே இருக்காரு.
இல்லையே, பேசலை. எந்த இப்போ எலெக்ஷன் கேம்பெயினில் பேசவே இல்லை.
சரி, அவர் தான் சொல்ல, சரி நான் பொட்டி வாங்கிட்டேன்னு சொன்னீங்கன்னா ரைடு விடுங்க அம்பானி வீட்டுக்கும் அதானி வீட்டுக்கும் rahul gandhi சொல்றாரு.
நீங்கள் என்கிட்ட ஒன்று காமிங்க.
விட வேண்டியதானே, ஏஜென்சி மத்திய அரசு கையில் தானே இருக்கு.
எதுக்கு எதுக்கு விடணும்? நீங்கள் தைரியம் இருந்தால் உங்கள் ஆட்சியில் விட்டுருக்கணும்ல இல்லையா?
ஹிந்தியில் வந்து 1.5 லட்சம் வார்த்தை இருக்குது. ஆனால் Modi-க்கு பிடிச்சது வந்து கோயில், மசூதி, எரும மாடு, பசு, தாலி, முஸ்லீம் இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் விமர்சிச்சிருக்காரு. அது போன்ற தோற்றங்கள் தான் வெளியில் இருக்குது அப்படின்னு எல்லாருமே விமர்சிக்கிறாங்க.
லாலு பிரசாத் யாதவ் இன்னும் ஜெயிலில் இருக்கிறவர். அவர் சும்மா வெளியில் வந்து பரோலில் உக்காந்துட்டு இன்னும் பேசிகிட்டு இருக்காரு. nitish kumar வந்து அணி மாறினதே வந்து ஒரு நன்மைக்காக தான் மாறுறாரு. அந்த அவர் வந்து அணி மாறும் அரசியலில் இருந்தால் கூட அவங்க வந்து மீண்டும் வந்து லாலு பிரசாத் யாதவோட கையில் போய் மாட்டிக்கிட்டான்னா அவரால் ஆட்சிக்கு வர முடியாது. நல்லா தெரியும், bjp தான் வரும். அதனால் உஷாராக அவர் bjp கூடயே வந்துட்டார். புரியுதுங்களா? ஜெயிக்கிற பக்கமே வந்துட்டார். அதுதான் உண்மை. அந்த வகையில் அவர் வரட்டும்.
இப்போ கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது கொள்கையெல்லாம் யாருக்கு இருக்கு? congress க்கு இருக்கா கொள்கை?
Modi
வடநாடு தென்னாடு யாருமே பிரித்து பேசுகிற, அது பிரித்து பேசக்கூடாதுன்னு amitshah அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி பிரித்து பேசுனா தப்புன்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாங்க. congress இல் இருக்கிற ஒருத்தர் தான் அதை வடநாடு தென்னாடு பிரித்து பேசினார்.
இல்லை, உத்தரப்பிரதேச இருந்துட்டு தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கர்நாடகாலையும் உங்களை கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்றது பிரதமர் Modi சொல்றது என்ன மாதிரி அரசியல்? congress ஆட்சிக்கு வந்தால் இந்தியா கிரிக்கெட் டீமில் யார் வரும்ன்றதை கூட மதத்தின் அடிப்படையில் தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்றார்.
இருக்கலாம்.
அது வந்து சிறுபான்மையினர் எதிர்ப்பா இல்லையா?
யார் சொன்னா அப்படிலாம் யாருமே சொல்ல, சும்மா அதெல்லாம் சொல்லவே இல்லை.
Modi தான் சொன்னார்.
அதெல்லாம் சும்மா கடை பிரைம் மினிஸ்டர்
நீங்கள் மோடிஜி ஸ்பீச்சை பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் பாஜக 75 வயசுக்கு அப்புறம் ஓய்வு, amitshah தான் அடுத்த பிரதமர்.
இல்லை, அது கிடையாது. அவங்க amitshah அவர்களே சொல்லிட்டாங்க, மோடிஜி தான் பிரைம் மினிஸ்டராக இருப்பாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதில் மாற்றுக்கருத்து இருக்காது. அது வந்து லீடர்ஷிப்பில் அந்த தடை எதுவும் கிடையாது. கட்சி பதவிகளில் தான் இருக்கும். ஆட்சியில் வரும்பொழுது அது அந்த அந்த அளவுகோல் இருக்காது.
இப்போ பாஜக தோத்துட்டா பிரதமர் Modi வந்து அவ்வளோதான், பாஜகவுக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை, அதெல்லாம் தோக்கவே தோக்காது. உறுதியாக மூணாவது தடவை பெரிய வெற்றியை அடைய போகுது பாஜக. பொறுத்திருந்து பாருங்க.
வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
Rahul Gandhi யை வெளியிலேருந்து பார்க்குறவங்க கூட Rahul Gandhi யை இப்போ பிரமிச்சு பார்க்குறாங்க. இப்போ முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வந்து Rahul Gandhi யை வந்து பாராட்டியிருக்காரு. ஆனால் நீங்கள் Rahul Gandhi கூடவே பயணித்த ஒருத்தர் வந்து இன்றைக்கி Modi ஆதரிக்கிறது வந்து எப்படி?
அதனால் என்னங்க, Modi வந்து நிறைய நல்ல பல விஷயங்களை நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாரு.
என்னோட நேரடி விவாதத்துக்கு தயாருன்னு ராகுல் கேட்குறாரு. Modi ஏன் வரமாட்டார்?
விவாதத்துக்கு தயாரானா பார்லிமெண்ட்ல விவாதம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணுறாங்களே.
இல்லை, 1 to 1 ஒரு ஸ்டேஜில் நீங்கள் நாங்களும் பேசுவோம் வாங்க அப்படின்னு ராகுல் கூப்பிட்றாரு. Modi ஏன் வரமாட்டார்?
எதுக்கு அதாவது அப்படி கூப்பிட முடியாதுல்ல, புரோட்டோகால்னு ஒன்று இருக்கு இல்லையா? பிரதமரை யார் அழைக்க முடியும்? பிரதமரை நீங்கள் டிஸ்கஷன் இவர் அப்படி பேச எல்லாரோட இப்போ நாளைக்கு இன்னைக்கு
பிரதமர் விரும்பினா பேசலாம்ல, பிரதமருக்கு தைரியம் இருந்தா பேசலாம்ல. இல்லை, உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, மூத்த ஊடகவியலர் என் ராம் போன்றவர்கள் வந்து அழைக்கிறாங்க பிரதமரை. Rahul Gandhi அழைக்கிறாங்க. Rahul Gandhi ரெடி அப்படின்றாரு. பிரதமர் ஏன் வாய் திறக்க மாட்டாரு?
நீங்கள் Rahul Gandhi வந்து பேசுகிறேன்னு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர், நான் வந்து பிரதமரோட டிஸ்கஸ் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற பிரதமர் வேட்பாளரை டிக்ளேர் கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே.
அவரும் ஒரு பிரதமர் வேட்பாளர் தானே. இல்லை, ஜெயிச்சதுக்கப்புறம் பண்ணுவாங்க.
நீங்கள் அது பண்ணி வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், டிஸ்கஷன் வைக்கிறதா என்னன்னு அப்புறம் பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு பிரதமர் வேட்பாளராக இந்த 22 கட்சி அறிவிக்குமா இவரை? அதுவே அறிவிக்க மாட்டேங்கிறாங்களே, அவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமையே இல்லையே. அதுதானே மெயினு. நீங்கள் அந்த பிரதமரை நீங்கள் வந்து ஒரு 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 டிஸ்கஷனுக்கு அழைக்கணும்னா ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா, அதன்படி தானே அழைக்க முடியும்.
சரி, பிரதமருக்கு என்ன தயக்கம்? இப்போ புரோட்டோகால் ஒன்று தான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
அது புரோட்டோகால் அது இல்லை, பாராளுமன்றம் is a place to discuss. பார்லிமெண்ட்ல நீங்கள்
அங்கதான் எதிர்கட்சிகள்லாம் வெளியே அனுப்பிச்சிடுறீங்களே,
வெளில அனுப்ப அவங்களும் ஏஞ்சி ஓடினா என்ன செய்ய முடியுங்க? அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆனா ஊனானா டமால்னு வெளில ஓடுறாங்க. எதுக்கு ஓடுறாங்க? உள்ளே உட்காந்து பேசணும். நான்லாம் எதிர்கட்சியில் இருந்தப்போ கூட உள்ளே உட்காந்து பேசியிருக்கேன்.
சஸ்பெண்ட் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க.
சஸ்பெண்ட் எல்லா நேரமும் சஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, வாக் அவுட் தான் அதிகம். போய் பாருங்க, நீங்கள் ரெக்கார்டை பாருங்க.
சரி, அதை விடலாம் விடுங்க மேடம். Modi அவர்கள் வந்து இல்லை அது இப்போ அதானி விவகாரத்தில் என்ன நடந்துச்சுன்றது எல்லாத்தையும் பார்த்தோம்.
விடுங்க. இப்போ நான் கரெக்டாக பாயிண்ட்டை சொன்னோன்னா விடுங்கங்கிறீங்க.
நான் என்ன கேட்குறேன், நேருக்கு நேர் விவாதத்துக்கு என்ன
இல்லை, அதானி விவகாரத்தில் எல்லாம் பதாகையை தூக்கி திரிஞ்சாங்க, ஆ ஊன்னாங்க கலாட்டா. எலெக்ஷன் நேரத்தில் பாருங்கள், அம்பானி அதானி பேச்சையே காணோம். பார்த்தா அந்த எலெக்ஷன் ஃபண்டில் அவங்களும் கொடுத்துருக்குறாங்க congress க்கு.
பாஜக வாங்கலை,
வாங்கின உடனே பாஜக அவங்க தான் எல்லாரும் கொடுத்துருக்காங்க, அது பிரச்சனையே இல்லைன்னு பாஜக தெரியுது ஓப்பனாக, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.
congress வாங்கியிருக்கா?
ஆனால் congress வாங்கிட்டு எதிர்த்து பதாகை பிடிச்சிட்டு congress வந்து எல்லார்ட்டேருந்தும் வாங்கியிருக்குல்ல.
வாங்கியிருக்காங்களா?
வாங்கின பிறகு தேர்தல் பிரச்சாரத்தில் அம்பானி அதானி பேச்சே காணோம், சாப்டர் க்ளோஸ்.
இல்லை, ராகுல் தினந்தோறும் பேசிட்டு தான் இருக்காரு. Modi அவர்கள் தான் திடீர்னு பேசுறாரு.
பேசல. இல்லை
நான் சொந்த நண்பர்களே காட்டி கொடுக்க தயாராகிட்டார் Modi, பயத்தின் வெளிப்பாடு அப்படின்னு congress விமர்சிக்குது.
கிடையாது, அது இல்லை.
சரி, அப்ப ரைடு விட சொல்லுங்கன்றாங்க.
Modi அவர்கள் வந்து அம்பானி அதானி பற்றி பேசுறதை ஏன் ராகுல் நிறுத்திக்கிட்டாருன்னு கேள்வி கேட்டார்.
அவர் பேசிட்டு தானே இருக்காரு.
இல்லையே, பேசலை. எந்த இப்போ எலெக்ஷன் கேம்பெயினில் பேசவே இல்லை.
சரி, அவர் தான் சொல்ல, சரி நான் பொட்டி வாங்கிட்டேன்னு சொன்னீங்கன்னா ரைடு விடுங்க, அம்பானி வீட்டுக்கும் அதானி வீட்டுக்கும் Rahul Gandhi சொல்றாரு, விட வேண்டியதானே?
நீங்கள் என்கிட்ட ஒன்று காமிங்க.
ஏஜென்சி மத்திய அரசு கையில் தானே இருக்கு.
எதுக்கு விடணும்? நீங்கள் தைரியம் இருந்தால் உங்கள் ஆட்சியில் விட்டுருக்கணும்ல, ஏன் விடலை?
இது 10 வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமாம், ஏன் விடலை? ஏன் அம்பானி அதானி மேலே ஏன்? அப்போ கூட அதானி பிஸ்னஸ் ஆரம்பித்ததே congress ஓட ஆதரவோட தானே.
அது அவரே சொல்லுவார்.
ஆரம்பிச்சதே அவரே சொல்லியிருக்காரு, congress ஆதரவோடு தான் நான் ஆரம்பிச்சேன்ட்டு.
ஆனால் இப்போ ரீசண்டாக வந்து
அப்படி இருக்கும்போது இல்லை நீங்கள் இருங்க இருங்க, அதாவது அவங்க தொழிலதிபர்களே வந்து ஒத்துக்கிறாங்க, அம்பானி அதானி ரெண்டு பேருமே congress உதவியோடு தான் நாங்கள் இந்த நாட்டில் பிஸ்னஸே ஆரம்பித்தோன்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி congress க்கு தொடர்ந்து நாங்கள் உதவி செஞ்சுட்ருக்கோம், எலக்ட்ரல் பாண்டும் கொடுத்துருக்கோன்ட்டு ஸ்டேட் பேங்கோட இதுலேயும் வந்திருக்குது. அப்படிலாம் இருக்கும் பொழுது congress சும்மாவது வச்சு bjp யை தாக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு ஹேவக்கை கிரியேட் பண்ணி வேணும்னே பண்ணாங்க இதெல்லாம். ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் பாருங்கள், ஒரு இடத்துல கூட அம்பானி அதானி பற்றி பேசவே இல்லை congress.
அதுக்கு தான் மறுப்பு தெரிவித்து அவ்வளோ வீடியோ போட்டாங்க.
அதுதான் உண்மை.
தினந்தோறும் பேசிட்டு இருக்கார் ராகுல். modi தான் இப்போ திடீர்னு பயந்து போய் வந்து சம்மந்தம் இல்லாமல் பேசுறாரு.
modi வந்து கிளியர் கட்டாக modi சொல்லியிருக்காரு, ஏன் rahul gandhi இப்போ பேசுறதை நிறுத்திட்டாருன்னு கேட்டிருக்காரு.
அதுக்கு தான் பதில் சொல்லியிருந்தாங்க.
அதான் கேள்வி.
நீங்களும் பார்த்தீங்க. சரி, வெறுப்பு பிரச்சாரம் மட்டும்.
ஒரு பதிலும் சொல்லலை. இவங்க வந்து அவங்க பேச்சே எடுக்கல.
நாட்டில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் ஒரு 16 பணக்காரர்கள்ட்ட தான் போகுது.
நீங்க போய் பாருங்க, பேச்சே எடுக்கல.
16 லட்சம் கோடி ரூபா வந்து நம்ம தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்றதான் congress ஓட பாலிசியாக இருக்குது.
இல்லையே, பாலிசிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படின்னா இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஏன் பேசலை? எந்த ஊர்லேயும் பேசலையே. ஏன் இவருக்கு rahul gandhi இப்போ கோயம்புத்தூரில் வந்தார், பேசவே இல்லையே. அதை பற்றி எதுலேயுமே பேசல. நீங்கள் போய் பாருங்க, ரெக்கார்டை பாருங்க. பார்க்காம பேசிட்டே இருக்கிறீங்க, பாருங்க, அப்பதான் தெரியும். இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வாயே திறக்கல இல்லையா?
சரி, இந்தியில வந்து 1.5 லட்சம் வார்த்தை இருக்குது. ஆனால் Modi க்கு பிடிச்சது வந்து கோயில், மசூதி, எரும மாடு, பசு, தாலி, முஸ்லீம் இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் விமர்சிச்சிருக்காரு. அது போன்ற தோற்றங்கள் தான் வெளியில இருக்குது அப்படின்னு எல்லாருமே விமர்சிக்கிறாங்க.
லாலு பிரசாத் யாதவ் இன்னும் ஜெயிலில் இருக்கிறவர். அவர் சும்மா வெளியில் வந்து பரோலில் உக்காந்துட்டு இன்னும் பேசிகிட்டு இருக்காரு.
அவர் சொன்னது உண்மையா இல்லையா?
புரியுதுங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி அரசியலில் அவர் தீவிரமாக இருந்துக்கிட்டு இருக்காரு.
இல்லை congress எக்ஸ் congress ஏன்னா சொல்லுங்க, உண்மையாவே இந்த முறை வந்து ரொம்ப எல்லை மீறி போறாங்க.
என்னைக்குமே அவங்க உங்களுக்கு லாலு பிரசாத் யாதவ் ஆட்சிக்கே வர முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாரு. அந்த ஊரில் ஃபார்மாலிட்டிக்கு congress ஐ வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்க சூழ்நிலை. அப்படி இருக்கும்பொழுது அவர் ஒரு 4 வார்த்தையை ஒரு வார்த்தை ஜாலத்தோட கோத்துக்கிட்டு ஏதாவது பேசுவார், ஹிந்தியில் பேசுவார். அது நமக்கும் ஆமாம், அது இவர் தான் இல்லை ரொம்ப வார்த்தை ஜாலத்தோட கோர்வையாக அப்படிலாம் ரொம்ப பேசுறது வந்து லாலு பிரசாத் யாதவ்.
Modi யை விடவா?
அப்படி பேசக்கூடியவர் வார்த்தை ஜாலத்துக்காக அள்ளி போடுவார் சில விஷயங்களை. அதெல்லாம் வந்து நம்ம சீரியஸாக எடுக்க வேண்டாம். அவரால் ஒரு முதலமைச்சரை தக்க வச்சுக்க முடியல, அவங்களால அவங்க கட்சியால் அந்த அங்கே ஆட்சியை திருப்பி பிடிக்க முடியல. இன்னுமே அவங்க தவிச்சு மக்களோட ஆதரவு கிடையாது அவங்களுக்கு. இதுதான் சூழ்நிலை. அங்கே nitish kumar அவர்களும் இவர்
அணிமாறும் nitish kumar ஆ? அணிமாறும் nitish kumar னால ஆட்சி அமைக்க முடியுன்றீங்க.
இல்லை nitish kumar வந்து அணி மாறினதே வந்து ஒரு நன்மைக்காக தான் மாறுறாரு. அந்த அவர் வந்து அணி மாறும் அரசியலில் இருந்தால் கூட அவங்க வந்து மீண்டும் வந்து லாலு பிரசாத் யாதவோட கையில் போய் மாட்டிக்கிட்டான்னா அவரால் ஆட்சிக்கு வர முடியாது. நல்லா தெரியும், bjp தான் வரும். அதனால் உஷாராக அவர் bjp கூடயே வந்துட்டார். புரியுதுங்களா? ஜெயிக்கிற பக்கமே வந்துட்டார். அதுதான் உண்மை. அந்த வகையில் அவர் வரட்டும்.
இப்போ கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது கொள்கையெல்லாம் யாருக்கு இருக்குது? congress க்கு இருக்கா கொள்கை? எங்கே இருக்குது கொள்கை? ஒரு கொள்கையும் கிடையாது. கொள்கை இருந்திருந்தால் ராஜீவ்காந்தி கேஸில் காம்ப்ரமைஸ் ஆவாங்களா?
சரி, நீங்கள் ஒரு உண்மையான congress எக்ஸ் congress மேனா கேட்குறேன்.
கொள்கை இருந்தால் திமுகவோட காம்ப்ரமைஸ் ஆகலாமா? கேட்குறேன்.
இந்த முறை வந்து சிறுபான்மையினர் விஷயத்தை மட்டுமே மையப்படுத்தி ரொம்ப தரம் தாழ்ந்து பாஜக போயிட்டு தான் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாரத பிரதமர் modi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, சிறுபான்மையினருக்கு எதிராக நான் ஒரு நாள் கூட பேசுனதில்லை, பேசின ஒரு விஷயம் தான் எடுத்து காமிங்கன்னு சொல்கிறாரு. அவ்வளோ தெளிவாக பேசியிருக்கிறாரு. அதுதான் உண்மை. அதனால சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை இன்னொன்று, சிறுபான்மை மக்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறாரு.
அப்படி பேசிட்டு அடுத்த நாள் என்ன சொல்றாரு அப்படின்னா
முத்தலாக்க ரத்து பண்ணியிருக்கிறாரு. அது போக இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கிடைக்கணுங்கிற முன்னெடுப்பை செய்திருக்கிறாரு. அப்படி இஸ்லாமிய பெண்களுக்கான விஷயங்கள்ல அக்கறை செலுத்தியிருக்கோம் பாஜக. அப்படி இருக்கும் பொழுது சிறுபான்மையின் நலன் தான் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு சிறுபான்மையின மக்கள் வந்து 4% ஒதுக்கீடுக்குள்ளே அடக்கப்படுறாங்க. 2-3 மாநிலங்களில் அடக்கப்படுறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு 100% இல்லை, 100% இது இருக்கு இல்லையா?
100%
அந்த பங்களிப்பில் 69% தமிழ்நாட்டில், பிற மாநிலங்களில் 50க்கு மேற்பட்ட இதில் மேக்சிமம் 50 + 10 EWS 60 எல்லா மாநிலங்கள்லையும்.
மேக்ஸிமம் 50
தமிழ்நாட்டில் அது 79. இந்த 79%லேயுமே அவங்க வர முடியும் இஸ்லாமியர்கள். ஆனால் அந்த சில மாநிலங்களில் இங்கே 79, பிற அந்த அந்த மாநிலங்கள்லேயும் 60% வர முடிஞ்ச இஸ்லாமியர்களை வெறும் 4%க்குள்ளே அடைக்கிறாங்க. அடைச்சிட்டு ரிமைனிங் பர்சன்டேஜில் அவங்க வர முடியாமல் ஆயிடுது. 4%க்குள்ளே கற்றையில் ஆயிடுவாங்க. அதுதான் தப்பு.
இல்லை, அது அதிகரிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். 15 ஸ்லாப்பை எக்ஸீட் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோன்றது congress ஓட ஸ்டாண்டு.
எது அந்த
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்றது congress ஓட ஸ்டாண்டு. இதுக்கெல்லாம் பாஜகவோட பதில் என்ன?
இல்லை இல்லை, நீங்கள் இது வந்து நீங்கள் இப்படி நீங்கள் இப்போ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து ரங்கநாத் மிஸ்ராவோட ரிப்போர்ட் படி கிறிஸ்தவர்களுக்கு வந்து 12% அப்படிங்கிற ஒரு ரிசர்வேஷனை கொண்டு வர்றதுக்காக கலைஞர் ஒரு வார்த்தையை விடுறாரு. அப்போ இது கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, படித்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க நம்ம கிறிஸ்தவ சமூகத்தில், ஆகையால் 12%க்குள்ளே எங்களை ஒடுக்கிடுவீங்க நீங்கள். ரிமைனிங் இருக்கிற 78%, 88% ஈவன் ஓப்பன் கோட்டா எங்களுக்கு நிராகரிக்கப்படும். ஆகையால் எங்களுக்கு அந்த 12% வேண்டான்ட்டாங்க. அது புத்திசாலித்தனமாக அவங்க எடுத்த முடிவு கிறிஸ்தவர்கள். இன்றைக்கி எல்லாத்துலேயும் அவங்களோட பங்களிப்பு இருக்குது. எல்லா ரிசர்வேஷன்லேயும் அவங்க வந்துடுவாங்க. இடபிள்யூஎஸ்லேயும் வருவாங்க, இதுலேயும் வருவாங்க, ஓபிசிலையும் வந்துடுவாங்க, எஸ்சி எஸ்டி எல்லாத்துலேயும் வந்துடுவாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் எல்லாத்துலேயும் வர முடியும், ஓப்பன் கோட்டாலையும் வர முடியும். ஆனால் இந்த வெறும் 4% கொடுக்கறதுனால ஈவன் ஓப்பன் கோட்டா கூட டஃப் ஆகிடும், கஷ்டப்படும். ரொம்ப ஹை மார்க் எடுத்தால் தான் ஓப்பன் கோட்டாவில் வரக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி இருக்கும்போது அவங்களோட சான்சஸ் ரொம்ப குறையுது இல்லையா? அதை தான் வந்து கர்டைல் பண்ணக்கூடாது.
அவங்களுக்கு இன்னும் கூட்டணும், அப்போ இடஒதுக்கீட்டை இன்னும் கூட்டணும். அப்போ
இடஒதுக்கீடு 4% இல்லை கிடையாது, 10ஆ இருந்தால் கூட நீங்கள் 69க்கு 79%க்கு வருமா?
அது ஒரு 10ஆ மாற்றலாம்.
10ஆ இருந்தால் கூட மொத்தம் 79%லையும் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அவங்க.
சரி, 15ஆ மாற்றுவோமா? பிரதமர் Modi யோட குற்றச்சாட்டு congress வந்து மற்றவர்களோட இடஒதுக்கீட்டை பறிச்சு முஸ்லீம்கிட்ட கொடுத்துரும் அப்படின்றதான்.
புரியுதுங்களா? அப்படி குற்றச்சாட்டு இல்லை. அவர் சொல்கிறது என்னன்னா, அவங்களுக்கு 79 தமிழ்நாடு 79% இடபிள்யூஎஸோட சேர்த்து இடபிள்யூஎஸ்லேயும் இஸ்லாமியர்கள் வர்றாங்க, அதுலேயும் வர்றாங்க. 79% கிடைக்கிற ரிசர்வேஷனை மொத்தமாக இஸ்லாமிய சமூகத்துக்கும் கிறிஸ்தவ சமூகம் சிறுபான்மை சமூகத்துக்கும் பயன்படுத்துறதை விட்டுட்டு அவங்கள ஒரு 4%க்குள்ளே அடைக்க பார்க்குறீங்க, அது தப்பு. அதை தான் அவங்க கோடிட்டு காமிச்சாங்க. அதை தான் பேனை பெருமாளாக்கி பெருசாக பூதாகரமாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்றீங்களா?
அது இடஒதுக்கீடு அந்த 79% இடஒதுக்கீடுல வர்றாங்க. அந்த 79%மே ஓப்பன் கோட்டா தவிர மிச்சம் மொத்தமே எல்லாத்துலேயும் வரக்கூடியவங்கள நீங்கள் வெறும் 4%ன்னு கொடுத்து ஒடுக்குறீங்களே, 4%க்குள்ளே கொண்டுருங்க.
இல்லை, என்ன அதிகரித்து கொடுக்கலாமே.
5, 6, 10% கொடுத்தா கூட எப்படிங்க 79% ஆகும்? தமிழ்நாட்டில் எப்படி அது 79% ஆகும்?
அதுக்கு அந்த மக்கள்
நீங்கள் மற்ற மாநிலங்களில் அது எப்படி 60% ஆகும்? நீங்கள் அதிகமான 60%லேருந்து 4%க்கு ஒதுக்குறாங்க. கர்நாடகாவில் வெறும் 4%க்குள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ 60%ல் அவங்க போட்டி போட்டு வர முடிஞ்சவங்கள வெறும் 4%க்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா எத்தனை பேர் செலக்ட் ஆவாங்க? 60% பெருசா 4% பெருசா?
இப்போ இந்த இடஒதுக்கீடு நல்லதுக்கு இல்லை, முஸ்லீம்களுக்கு தீமை பயக்கிறாங்க அந்த இடஒதுக்கீடு மூலமாக.
தீமை தான் விளைவிக்கிறாங்க முஸ்லிம்களுக்கு.
பாஜக அதை மாற்ற தயாராக இருக்குது.
இந்த இடஒதுக்கீடுங்கிறது அவங்க தீமையை தான் விளைவிக்கிறாங்க. 60% எல்லா மாநிலங்களையும் கிடைக்கக்கூடிய ஒதுக்கீடை இல்லாமல் ஆக்குறாங்க. தமிழ்நாட்டில் 79% கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடுக்குள்ளே வர வேண்டிய முஸ்லிம்ஸை மறுபடியும் அந்த இதுக்கு ஒரு ஒதுக்கீடுன்னு ஒரு சின்ன பர்சன்டேஜை கொடுத்து அவங்கள வந்து அதுக்குள்ளேயே வைக்க பார்க்குறாங்க. 79%லையும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஏன்னா பிசி முஸ்லிம்ஸ் இருக்காங்க, எஸ்சி எஸ்சியில கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கேட்டகரி இருக்குது. இடபிள்யூஎஸ்ல இருக்காங்க முஸ்லிம்ஸ், எக்கனாமிக் பேக்வேர்ட்லேயும் இருக்கிறாங்க, அதுலேயும் அந்த லிஸ்ட்டில் வர்றாங்க அவங்களும். அப்படி 79% பறந்து விரிந்து 79% இருக்குது. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்ச முஸ்லிம்ஸை கொண்டு போய் வெறும் 4%க்குள்ளே வச்சேன்னா அவங்க எத்தனை பேர், ஒரு 100 பேர் 500 பேர் போட்டியிட வேண்டிய இடத்துல 100 பேர் போட்டியை குறைச்சிருவாங்க. அந்த 100 பேர்லேருந்து அது வெறும் 4 பேருக்கு வந்துடும். 4 பேருக்கு தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு கிடைக்க வேண்டியது வெறும் 4 பேர் 3 பேர் கிடைக்கும்.
அப்போ முஸ்லீம்களை யாராவது போராடுறாங்களா, எங்களை ஏன் அப்படி ஒடுக்கிட்டீங்க, 4 சதவீதத்தில் சுருக்கிட்டீங்கன்னு யாராவது போராடுறாங்களா?
அவங்க அவங்க எதுக்கு இல்லையே, அவங்க இதை வந்து அவங்களுக்காக நம்ம தான் பேசணும். நீங்கள் அவங்க அது
அதான் congress பேசுது, நாங்கள் என்ன அதிகரித்து தர்றோம் அப்படின்னு, 50ன்ற ஸ்லாப்பை அதிகரிக்கிறோம் அப்படின்றாங்க.
அதிகரித்து எங்கே தருவாங்க, எதில் தருவாங்க? 50ங்கிற ஸ்லாப் அதிகரித்து 54 ஆக்கிட்டு அந்த 4% கொடுப்பாங்க. அந்த 4% தான் நிற்கிறாங்க அவங்க.
இல்லை, கொடுக்குற மனம் அவங்களுக்கு இருக்குது, ஆனால் பாஜகவுக்கு அந்த மனம் இல்லைல்ல.
பாஜகவுக்கு அப்படியே 79%டையும் கொடுக்குற மனம் இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்கணும். தமிழ்நாட்டில் 79%டையும் இஸ்லாமியர்கள், அது ஃபுல்லும் 79லேயும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
பிற மாநிலங்களில் 60%லையும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பாஜகவுக்கு அதிகமாக கொடுக்குற மனசு இருக்குது. ஆனால் congress க்கு அந்த கொடுக்குற மனசு சுருக்கமாக 4%க்குள்ளே கொண்டு வர்றாங்க, சுருக்குறாங்க. அதுதான் தப்பு. இது இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். கிறிஸ்தவர்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த 12% கோட்டா எங்களுக்கு வேண்டான்ட்டாங்க, இதை ரெஃப்யூஸ் பண்ணாங்க. ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள், ஜஸ்டிஸ் ரங்கநாத் மிஸ்ரா ரிப்போர்ட் வந்த உடனேயே எங்களுக்கு அந்த 12% ரிசர்வேஷன் வேண்டாம், நாங்கள் கல்வியில் நாங்கள் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் கொண்டு வந்து நாங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அதனால் எங்களால் 79%லேயும் எங்களால் நீந்த முடியும், ஸ்விம் பண்ண முடியும், we can be competitive in all the 79 and அதில் நாங்கள் சக்சீட் ஆவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க மனநிலை இஸ்லாமியர்களுக்கு புரிதல் வேணும். 79%லேயும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண ரெடி. அது எங்களுக்கு நிறைய பீப்புளாக உள்ளே வர முடியும், நிறைய பேர் உள்ளே வர முடியும். இதே 4%ன்னு வரும்போது 4 பேர் தான் வர முடியும். அதுதான் இதோடைய விளக்கம்.
இந்து முஸ்லீம் பிரிவினை நான் என்னைக்கு பேசுகிறேனோ பொது வாழ்க்கைக்கு அன்னையிலேருந்து நான் தகுதியற்றவன் ஆகிடுவேன் அப்படின்னு பிரதமர் modi சொல்கிறார். அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, புல்டோசரை எங்கே பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத யோகி ஆதித்யநாத்தை கற்றுக்கங்க அப்படின்றார். எவ்வளோ கான்ட்ரரி பார்த்தீங்களா? முதல் நாள் பேசினதுக்கும் அடுத்த நாள் பேசினதுக்கும்.
அதுதான், அது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. எப்படின்னா, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை தான் சொல்லுங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காரு. இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எந்த வித சங்கடம், எங்கேயாவது ஒரு சங்கடம் நடந்திருக்கா?
congress ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களோட தாலி செயின் உட்பட சொத்துக்கள் உட்பட எல்லாத்தையும் பிடுங்கி முஸ்லீம்ஸ்ட்டை கொடுத்துருவாங்க.
இல்லை, நீங்கள் அது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து congress ஆட்சியில் இருக்கும்போது தான் நீங்கள் வந்து கர்நாடகாவில் ராமேஸ்வரம் கஃபே இன்சிடெண்ட் நடக்குது, இஸ்லாமியர்களை பிடிச்சி அடைக்கிறாங்க.
manipur லாம்
அதே மாதிரி கோயம்புத்தூரில் பிளாஸ்ட் நடக்குது, congress ஆட்சியில் இருக்கும்போது தான் நடக்குது, இஸ்லாமியர்கள் ஜெயிலுக்கு போகிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா congress ஆட்சியில் தான் நடக்குது.
இல்லை, manipur லாம் மேடம்.
அது manipur இல் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ்நாடுலேருந்து கூட இன்னும் அகில இந்திய அளவில் கூட நிறைய பேர் வந்து அங்கே இந்த கலவரத்தை தூண்டுறதுக்காக போயிருக்காங்க.
ஓ, manipur கலவரத்துக்கு தமிழ்நாட்டுக்காரர்கள் தான் காரணம்.
தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நிறைய தேசிய அளவில் நிறைய இடங்கள்லேருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்தும் ஒரு சிலர், உங்களுக்கு விரைவில் வந்து இதோடைய ரிப்போர்ட் வரும். இதோடைய இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் கம்ப்ளீட் ஆகி வரும்பொழுது யார் யார் இன்வால்வ்டுன்னு வரும்போது நீங்கள் அதில் தமிழ்நாடு ஆளுங்களும் இருப்பாங்க. அதில் அந்த லிஸ்ட்டு வரப்போகுது, நீங்கள் பாருங்கள். அப்படி இந்த கலவரத்தை தூண்டுறதுக்காகவே நிறைய பேர் அங்கே போய் தஞ்சம் புகுந்து ரொம்ப நாளாக ஆலயங்கள் மூலமாக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து திட்டமிட்டு தூண்டப்பட்ட கலவரம். அது நிரூபிக்கப்படும் விரைவில். அப்போ தான் உங்களுக்கு அதோட உண்மை தெரியும். அதுக்காக பொறுத்திருந்து காத்திருங்க. manipur விஷயம் உங்களுக்கு புரியும், சீக்கிரமாக புரியும்.
இல்லை, பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜக தொடர்ச்சியாக சிறுபான்மையினர் வெறுப்பை மட்டுமே விதைச்சிட்டு இருக்கு. திரும்ப congress ஆட்சிக்கு வந்தால் வந்து ராமர் கோயிலை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்றது, நவராத்திரி சீசனில் வந்து தேஜஸ்வி யாதவ் மீன் சாப்பிட்டார் அப்படின்றது, rahul gandhi பிரதமர் ஆகணும் பாகிஸ்தான் விரும்புது அப்படின்றது, ராகுல் சமாஜ்வாதியும் congress உம் ராமர் கோயிலோட அழைப்புதில் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்றது தொடங்கி இப்படி எல்லா விஷயத்துலையும் சிறுபான்மையினரை மையப்படுத்தி அந்த அரசியலை மட்டுமே செய்யுது.
இல்லையே, நீங்கள் ராமர் கோயில் இன்விடேஷன்லாம் சிறுபான்மை எங்கே வர்றாங்க அங்கே? நீங்கள் எல்லாத்தையும் சிறுபான்மையோடு சேர்க்குறீங்க.
இல்லை, அப்போ அது இந்துத்துவத்தை அங்கிட்டு போஸ்ட் பண்ணுறீங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராமர் கோயில் அழைப்புதல் கொடுத்தா வர வேண்டியது தானே, ஏன் வரல? அது தப்பு இல்லையா?
அது அவங்க இஷ்டம் மேடம்.
அது மட்டும் அவங்க இஷ்டம்னு சொல்கிறப்ப
சரி, இப்போ rahul gandhi பிரதமர்னு பாகிஸ்தான் விரும்புதா?
இருக்கலாம், யாருக்கு தெரியும், இருக்கலாம்,
கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட ஒரு எக்ஸ் congress மேனா பேசுவீங்கன்னு நினைச்சேன்.
விரும்பலாம். ஏன்னா இவர் ஐயர் சொன்னார் பாருங்க, அங்கே ஆட்டம் பாம்பு தயார் பண்ணுறாங்க, அதனால நீங்கள் வந்து பாகிஸ்தானோட காம்ப்ரமைஸ் என்னைக்கோ இப்போ தானே எலெக்ஷன் நேரம் பேசினார், இப்போ தான் பேசினார், கொடுத்துட்டா.
என்னைக்கோ பேசுனதை எடுத்துட்டு வந்து இப்போ போட்டு எலெக்ஷன் டைம்ல பேசுனது இல்லை, அது பழைய வீடியோ, அது அவரே விளக்கம் கொடுத்துட்டாரு. அப்போ சொன்ன சூழல் வேற.
எப்போ சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து ஆட்டம் பாம்பு தயார் பண்ணுறாங்க பாகிஸ்தானில், அவங்களோட காம்ப்ரமைஸாக போங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமலா பேசுகிறாங்க, congress தலைமைக்கு தெரியாமலா பேசியிருப்பார், எல்லாமே தெரிஞ்சதுன்னு. அப்படின்னா நீங்கள்
அப்போ சுப்பிரமணிய சாமி பேசுறதெல்லாம் எடுத்துக்கிறீங்களா?
Congress இல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு congress எடுக்க தவறிடுச்சு. ஆனால் அதையே பாஜக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடை எப்பயுமே உருவாக்கியிருக்கு, பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை உருவாக்கியிருக்கு.
சரி.
அதுதான் இந்தியாவோட நேஷனல் செக்யூரிட்டி.
ஆனா சீனா விவகாரத்துல பிரதமர் modi வந்து அடிபணிஞ்சிட்டாரு.
நீங்கள் வடநாடு
பிரதமர் modi வந்து எந்த செயல்பாடும் செய்யலன்றது சுப்பிரமணிய சாமியோட குற்றச்சாட்டு.
அதெல்லாம் இல்லை, சுப்பிரமணிய சாமி அவர் குற்றச்சாட்டு எல்லார் மேலேயும் வைப்பார்.
அப்ப மணிசங்கர் ஐயர் சொன்னா மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம், சுப்பிரமணிய சாமி சொன்னா தூக்கி தூர போடலாம்.
அதனால அப்படிலாம் இல்லை. சீனாவுடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கரெக்டாக தன்னுடைய பவுண்டரிஸை பொறுத்த வரைக்கும் இயர் மார்க் பண்ணி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது எதுவுமே காம்ப்ரமைஸ் ஆகலை, எல்லாத்தையுமே அவன் பேர் வைக்கிறாங்கிறதுக்காக இங்கே நாங்கள் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம், உதச்சி அனுப்புவோன்னு கிளியராக சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் congress வந்து அந்த ஸ்ட்ராங்கான நிலைப்பாடை வெளிப்படுத்தாமல் எப்பயுமே காம்ப்ரமைஸ் ஃபார்முலாலேயே போகிறாங்க. நீங்கள் நம்மளை எதிர்க்க வரக்கூடிய எதிராளி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எதிரான அந்த காம்பேட்டை வந்து நம்ம கரெக்டாக ஸ்ட்ராங்காக ப்ளேஸ் பண்ணணும். அதுக்கு பதிலாக காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டோம்னா நம்மளுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி பாதிக்கும். இப்போ இங்கே சவுத்தில் இருக்கிற நமக்கு வந்து இந்த போருடைய இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாக இருக்கும். இதுவே நீங்கள் நார்த்தில் இருக்கிற மக்களுக்கு போருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ முகலாய காலத்திலேருந்தே அது இருந்த விஷயந்தான். அது அதிகமாக முகலாயர்களுடைய இன்வேஷன் வந்து வடநாட்டில் நடந்திருக்கு.
அதனால தான் வடநாடு தென்னாடுன்னு பிரிச்சு பேசுறாரோ modi.
இல்லை, வடநாடு தென்னாடு யாருமே பிரித்து பேசுகிற, அது பிரித்து பேசக்கூடாதுன்னு amitshah அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி பிரித்து பேசுனா தப்புன்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாங்க. Congress இல் இருக்கிற ஒருத்தர் தான் அதை வடநாடு தென்னாடு பிரித்து பேசினார்.
இல்ல, உத்தரப்பிரதேச இருந்துட்டு தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கர்நாடகாலையும் உங்களை கிண்டல் பண்றாங்கன்னு சொல்றது, பிரதமர் modi சொல்றது என்ன மாதிரி அரசியல்?
இல்லை, நீங்கள் சவுத்தில் இருக்கிற வந்து நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ், நான் சொல்ல வந்த ஆங்கிள் வந்து வேறு. போருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நமக்கு கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு இந்த பார்டர்ஸை பற்றி பவுண்ட்ரிஸை பற்றி நம்மளை சுற்றி கடல் தான் இருக்குது. அதனால் இதை வந்து ஒன்லி இலங்கை இது சம்மந்தமான சில விஷயங்களை தாண்டி நமக்கு வந்து மற்ற இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்றும் கிடையாது. ஆனால் வடநாட்டில் அதே போருடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லா காலங்கள்லேயும் அதிகமாக இருந்ததுனால மக்களுடைய புரிதல் வந்து போரை பற்றின புரிதல் கிளியராக வேறு மாதிரி இருக்குது. ஆகையால் அதற்கு வந்து நிச்சயமாக வந்து ஸ்ட்ராங்கான முடிவுகளை ஆளும் அரசு மத்திய அரசு எடுக்கணும். அதில் தான் congress பல முறை தவறி இருக்குது. அந்த காம்ப்ரமைஸ் மோடில் போய் போய் நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸாக விட்டு கொடுத்துட்றது. அதுதான் பாஜக வந்து நேர் எதிர்மறையாக ஸ்ட்ராங்காக பிடிச்ச பிடியில் நிற்கிறது. இன்றைக்கி katchatheevu விஷயத்துலையும் ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு எடுத்திருக்கிறார் பிரதமர் அவர்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு கூட அது வாய்ப்பு இருக்குது, அது கூட அதுக்குண்டான நிலைப்பாடை எடுப்பார்.
மீட்டு கொடுத்துருவார்.
ஒரு விஷயத்தை பிரதமர் பேசுகிறாருன்னா அந்த விஷயத்தில் தெளிவாக நின்று அதை சாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி படைத்தவர் மோடிஜி அவர்கள். நிச்சயமாக அதற்குண்டான வழிவகை காண்பார். அதுதான் என்னுடைய நம்பிக்கை. அதனால் அது கூட நமக்கு இங்கே இருக்கிற பார்டர்ஸ் இஷ்யூவில் அது ஒன்று தான் மெயினான இஷ்யூ. வேறு எதுவும் பெரிய இஷ்யூஸ் பார்டர்ஸில் பெருசாக கிடையாது சவுத்தில். அதனால் நமக்கு அந்த விஷயங்களை கூட அவங்க தெளிவாக தங்கள் கவனத்தை பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் செலுத்துகிறாங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். இதை மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலுக்கு மாறி மாறி என்ன வேணால் நடக்கும், இருக்கலாம்.
congress ஆட்சிக்கு வந்தால் இந்தியா கிரிக்கெட் டீமில் யார் வரும்ன்றதை கூட மதத்தின் அடிப்படையில் தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்றார். அது வந்து சிறுபான்மையினர் எதிர்ப்பா இல்லையா?
யார் சொன்னா அப்படிலாம் யாருமே சொல்ல, சும்மா அதெல்லாம் சொல்லவே இல்லை.
modi தான் சொன்னார்.
அதெல்லாம் சும்மா இல்லை இல்லை, நீங்கள் சரியாக போய் பாருங்க.
நீங்கள் மோடிஜி ஸ்பீச்சை பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை. மதத்தின் அடிப்படையில் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவர் பிரதமர் அவர்கள் பயன்படுத்தவும் மாட்டார். எனக்கு நல்லா தெரியும், கிடையவே கிடையாது.
பயன்படுத்தியிருந்தா தப்பு, பயன்படுத்தியிருந்தா தப்பு.
இல்லை இல்லை, அப்படி மதத்தின் அடிப்படையிலாம் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. ஆனால் கிரிக்கெட் டீமாக ஏதோ அது என்ன விஷயமா இருக்கட்டும், அது நான் என்னன்னு பார்க்கல. பட் எதாக இருந்தாலும் அவரை பொறுத்தவரை அவர் வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவோ இல்லை மதங்கள் விஷயமாவோ எதுவுமே அவர் சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் ஒரு சீராக பேணப்பட வேண்டியவங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இன்க்ளூசிவ் க்ரோத், அதாவது எல்லாத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை வச்சு தான் அவர் முன்னெடுத்து போகிறார்.
ம் ம்
அதுதான் அவருடைய நிலைப்பாடு. நாம் அவரை தான் ஒரு டால் லீடர், அவருக்கு இணையான ஒரு லீடர்ஷிப்பை இந்தியா கூட்டணி இது வரைக்கும் காமிக்கலையே, அதுதானே இங்கே பிரச்சனையே.
நீங்கள் Rahul Gandhi லீடரை பார்க்கல.
அதில் லீடரை இங்கே சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அப்போ
இந்த 22 கட்சி இந்நேரம் அறிவிச்சிருக்கணும்ல. 5-7 கட்ட தேர்தல், இப்போ 6வது கட்ட தேர்தல் வந்தாச்சு, இப்பயாவது சொல்லலாம்ல இந்த இவர் தான் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு.
ஜூன் 4 தெரிஞ்சிடும்.
அப்பையும் இவங்க வரமாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் யாராக இருந்தால் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இவர் மோடிஜிங்கிறது நாங்கள் சொல்கிறோம். பிரைம் மினிஸ்டர்
ஆனால் பாஜக 75 வயசுக்கு அப்புறம் ஓய்வு, amitshah தான் அடுத்த பிரதமர்.
இல்லை இல்லை, அது கிடையாது. அவங்க amitshah அவர்களே சொல்லிட்டாங்க, மோடிஜி தான் பிரைம் மினிஸ்டராக இருப்பாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதில் மாற்றுக்கருத்து இருக்காது. அது வந்து லீடர்ஷிப்பில் அந்த தடை எதுவும் கிடையாது. கட்சி பதவிகளில் தான் இருக்கும். ஆட்சியில் வரும்பொழுது அது அந்த அந்த அளவுகோல் இருக்காது.
இப்போ பாஜக தோத்துட்டா பிரதமர் modi வந்து அவ்வளோதான், பாஜகவுக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை, அதெல்லாம் தோக்கவே தோக்காது. உறுதியாக 3வது தடவை பெரிய வெற்றியை அடைய போகுது பாஜக. பொறுத்திருந்து பாருங்கள்.
நன்றி மேடம், உங்களோட நேரத்தை எங்களோட பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கு நன்றி.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.